ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஒருவருக்கு வாழ்க்கையில் பொற்காலமாக அமைகிற நேரம் எந்த நேரம் என்று பார்ப்போம். நல்ல நேரம் என்று வாழ்க்கையில் ஒருவருக்கு எப்பொழுது அமைகிறது என்று பார்ப்போம். ஒருவருக்கு தசாபுத்தி எந்த நேரம் அமைகிறது, தசாபுத்தி நன்கு அமைந்தால்தான் அந்த நேரம் அந்த வாழ்க்கையில் அவருக்கு அந்த நபருக்கு தசாபுத்தி நன்கு அமைந்தால்தான் அது வாழ்க்கையில் அவருக்கு பொறுப்பாக மிக மிக அற்புதமான ஒரு நேரமாக அவருக்கு அமைகிறது வாழ்க்கையில். ஆகவே தசாபுத்தி சரியாக அமைந்தால்தான் அவருக்கு நேரம், ஒருவருக்கு நேரம் சரியாக இருக்குது, நம் வாழ்க்கையில் நல்லது நடக்குது, எல்லாமே நல்லது நடக்குது, எல்லா விதத்திலையும் தொழில், உத்தியோகம், திருமணம், திரபாக்கியம், வருமானம், எல்லா விதத்திலையும் ஒருவருக்கு நல்லது நடக்கின்றால் அந்த தசாபுத்தி நன்கு அமைந்தால்தான் அவருக்கு நல்ல நேரமாக அமைகிறது. இது தசாபுத்தி பொதுவாக லக்னத்திற்கு திரிகோணஸ்தானம் என கூறுகிறோம். லக்னம் 5ஆம் இடம், 9ஆம் இடம். ஆகவே இந்த லக்னாதிபதி 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி திசை என கூறுகிறோம். இந்த மூன்று அதிபதி திசை நடக்கும்போது தான் ஒருவருக்கு நன்கு அந்த நேரமானது நல்ல ஒரு நேரமாக அமைகிறது. இது லக்னாதிபதி திசையை மேற்கொண்டு நாம் பார்க்கும்போது லக்னாதிபதி சுபத்துவம் பெற்று உச்சம் பெற்று ஆட்சி பெற்றிருந்தால் அந்த லக்னம் நன்கு அமைந்ததுதான் ஒருவருக்கு அதுக்கான எல்லா யோகமும் கிடைக்கிறது. யோகாதிபதி திசையாக சொல்லுகிறோம். அந்த 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நன்கு அமைய வேண்டும். 5க்குரிய கிரகம் 5ஆம் அதிபதி நன்கு சுபத்துவம் வந்து அதற்கான திசா புத்தி நடக்கும்போது தான் அவருக்கு நல்ல நேரமாக எல்லா யோகமும் எல்லா வாழ்க்கையிலும் எல்லாமும் அவருக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த லக்னாதிபதி 5ஆம் அதிபதி திசை 9ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு திசையாக அவருக்கு அமைகிறது. சரி, எல்லாருக்கும் இந்த திசை நன்மையா என்று பார்ப்போம். ஏனென்றால் ஒருவருக்கு 5ஆம் அதிபதி பொறுத்து 9ஆம் அதிபதி பொறுத்து தான் அவருக்கு திசாபுத்தி நன்கு நல்ல நேரம் என்று பார்ப்போம். அதில் இந்த ஜோதிடத்தில் இரண்டு குரூப்பாக பிரிவினர் இருக்கு. ஒன்று குருவோட நட்பு கிரகங்கள். இது குரு, ராஜகுரு, தேவகுரு என்று சொல்றோம். சுக்கிரனோட நட்பு கிரகங்கள் தனி. ஆகவே இந்த கிரகங்களோட திசா புத்தி இருக்கு. இதில் ஒரு கிரகத்துக்கு மற்றொரு கிரகத்துக்கு பாவியாக இருக்கக்கூடாது, பகையாக இருக்கக்கூடாது. ஆகவே உதாரணம் மேஷ லக்னம் நாம் எடுத்துக்கொண்டால், உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியும் சரி அட்டமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் இரண்டும் ஒன்றுதான். ஆகவே செவ்வாயோட திசை வரும்போது ஒருவருக்கு நன்மையான பலன்களும் வரும், தீமை பலன்களும் கலந்துதான் வரும். ஏனென்றால் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கு நன்மை பலன்கள் வரும், ஒருவருக்கு நல்ல ஒரு பலன்கள் வரும். அதே போல் அஷ்டமாதிபதி இருக்கும்போது ஒருத்தருக்கு சில தோல்விகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே கலந்து இருக்கும். அதே போல் மேஷ லக்னக்காரர்களுக்கு 5ஆம் இடம் என கூறப்படும் நம்ம பாக்கியஸ்தானம். ஆகவே அந்த 5ஆம் இடம் என சொல்லப்படும் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் அதிபதி சிம்ம லக்னமாகி சிம்மம் சூரியன் உச்சமாக இருந்தால் ஒருவருக்கு நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல அரசாங்க உத்தியோகம், வருமானம், இது போன்ற நல்ல ஒரு செயல்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் நன்கு அமைந்தால்தான் ஒரு வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆக அந்த திசாபுத்தி வரும்போது, திசை வரும்போது இவர்களுக்கு பூர்வீக சொத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், பூர்வ சொத்து கிடைக்கும். எல்லாமே ஒரு 5ஆம் இடத்துக்கான அதிபதிக்கான திசை நடக்கும்போது தான் நன்கு அமைகிறது. அதே போல் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தின் திசை நாம் நடக்கும்போது தான் குரு 9ஆம் இடம். ஆகவே அந்த குரு திசை நடக்கும்போது குரு நட்பு கிரகம் செவ்வாய்க்கு. ஆகவே இவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், வருமானம் இரட்டிப்பாகும், எல்லா விதத்திலையும் நன்மையை கொடுக்கிற அந்த 9ஆம் அதிபதி திசை. இது இதே போல் மற்ற லக்னத்துக்கும் அதே போல் தான். ஆகவே லக்னாதிபதி ஒரு திசை வரும்போது உதாரணம் துலாம் லக்னத்துக்கும் அதே போல் தான். துலாம் லக்னம் சுக்கிர திசை நடக்கும்போது அவர்களுக்கு நன்மை நடக்கும். அதே போல் அட்டமாதிபதியும் சுக்கிரன் என்றால் நன்மை தீமையும் கலந்து இருக்கும் சுக்கிர திசையில். இது துலாம் லக்னக்காரருக்கும் அதே போல். ஒரு சில லக்னக்காரருக்கு லக்னாதிபதி திசை வரும்போது அஷ்டமாதிபதி திசை வரும். ஆகவே அந்தந்த திசையை பொறுத்து தான் அவர்களுக்கு நேரம் பொற்காலமா என்று பார்க்கலாம். இது முக்கியமாக ஒரு விவரம் என்றால் லக்னாதிபதி திசை, 5ஆம் அதிபதி திசை, 9ஆம் திசை இருக்கும்போது இவர்களுக்கு வாழ்க்கையில் மேலோங்கி பலன்கள் நடக்கும். எல்லா விதத்திலையும் வாழ்க்கையில் திருமணம், புத்திரபாக்கியம், தொழில், உத்தியோகம், வருமானம் இவையெல்லாம் குறிக்கின்ற நல்ல நேரமாக அது அமைகிறது. அதே போல் 2ஆம் அதிபதி திசை வரும்போதும் அவர்களுக்கு வருமானம் மேலோங்கி இருக்கும். எல்லா விதத்திலும் வருமானம் வந்து கொண்டே இருக்கும், உச்சக்கட்ட வருமானமாக இருக்கும். அவர்களுக்கு படிப்பு நல்லபடியாக அமையும். அதே போல் எல்லா விதத்திலையும் வருமானம் வரக்கூடிய இரண்டாம் அதிபதி திசை நடக்கும்போது தான் ஒருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக வருவார்கள். ஆகவே இந்த லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி திசை மற்றும் 2வது திசை நடந்தால்தான் ஒரு வாழ்க்கையில் பொற்காலம் என கூறப்படும் நல்ல நேரம் அவருக்கு கிடைக்கும். குருவே சரணம். நன்றி, வணக்கம்.